செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அதிமுகவினுடைய தலைவியாக இருந்த போது இந்த மாதிரி ஒரு இது வந்திருக்கு வந்திருக்கா? எப்பவாவது நீங்க கவனிச்சிருக்கீங்களா? அதிமுக கூட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் யாராவது சொல்லியிருக்காங்களா? ஆனா இன்னைக்கு நேத்தைக்கு பிறஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச கோரை தான் வந்து தவக்க கட்சி. அந்த தவக்க கட்சி உங்களை சொல்லுது, நான் உங்க கூட கூட்டணி வைக்க மாட்டேன் ஐயா அப்படின்னு. எவ்வளவு அசிங்கம் பாருங்க. எடப்பாடி பழனிசாமியினால அதிமுகங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு வந்திருக்க ஒரு பெரிய இழிவுன்னு நான் சொல்றேன். தேர்தல் நேரம் நெருங்கும் போது பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ கை நடக்கல, இல்லைன்னா பேச்சுவார்த்தை நடத்தாம கூட விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போனா அது வேற விதம். ஸ்ட்ரைட்டா டிக்ளேர் பண்றாங்க பாருங்க. இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு தேர்தலுக்கு, ஆனா இப்பவுமே சொல்றாங்க பாருங்க, அதிமுக கூட எல்லாம் நாங்க வந்து எடப்பாடி கூட எல்லாம் நாங்க கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்றாங்க பாருங்க. அதிமுக தொண்டர்களுக்கே இது பெரிய அவமானம் தான். அந்த கட்சி எப்படிப்பட்ட ஆலமரம், தனியா நின்று வெற்றி பெற்ற கட்சி அது. இவருக்கு முதலமைச்சராக இருக்கிறதுக்கு வாய்ப்பை வழங்கிய விட்டு கொடுத்த அந்த சசிகலா இருக்காங்கல்ல, அவங்களையும் இதே மாதிரி சந்திச்சு பேசி அவங்களையும் கட்சிக்குள்ளால கொண்டு வந்து, டிடிவி தினகரன் அவர்களையும் கட்சிக்குள்ளால கொண்டு வந்து, ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் கட்சிக்குள்ள கொண்டு வந்து பேசினா நடக்காதது எதுவுமே கிடையாது சார். இதை அவர் முத செய்துட்டு அப்புறம் பாஜக கூட கூட்டணி வச்சாருன்னா திமுக அணியை கண்டிப்பா காலி பண்ணிடலாம், சுத்தமா வாஸ் அவுட் ஆயிரும். ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியாத அளவுக்கு தொண்ணூத்தி ரெண்டுல செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது நடந்துச்சுல, அது மாதிரியான ஒரு முடிவு கூட திமுகவுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவ்வளவு அதிருப்தி அவங்க நாளுக்கு நாள் சம்பாதிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த அண்ணா திமுகங்கிற அந்த கட்சியும் பாஜகவும் கூட்டணி வச்சா லாபம் யாருக்குன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு லாபம், மிகப்பெரிய லாபம் அவருக்கு தான் கிடைக்கும். ஏர்முகத்தில் இருக்கிற வளர்ச்சியில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக மட்டும்தான். நிச்சயமாக அது ஒரு பெரிய அளவுல பாஜகவுக்கு ஓட்டு வங்கி கூடும். இந்த மாதிரி யோசித்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவெடுத்தால் அவருக்கு நல்லது. அவர் இந்த மாதிரி முடிவெடுக்காம தனியா நின்று தான் நம்ம வந்து தேர்தலை சந்திக்க போறோம்னு முடிவெடுத்தாருன்னா பாஜகவுக்கு நல்லது, திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு நல்லது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் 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 விஜய், வணக்கம். தேசியவாதிகளுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். அதாவது வந்து நாரதர் மீடியாவை நடத்தக்கூடிய தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள் வந்து பெரிய தொழிலதிபர் கிடையாது, ஆனால் தேசியவாதி. ஏதாவது இந்த நாட்டுக்கு நல்லது நடக்கணும், குறிப்பாக தமிழ்நாட்டில் ம மறுபடியும் ஒரு காமராஜர் ஆட்சி அமையணும்னு சொல்லி நானும் நீங்களும் எப்படி எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி தம்பி விஜய் சின்னசாமி அவர்களும் எதிர்பார்த்து அதை நோக்கிய ஒரு பயணம் தான். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் முதலமைச்சராக வந்தால் மட்டும்தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும், அவரால் மட்டும்தான் ஒரு காமராஜர் ஆட்சியை மறுபடியும் கொடுக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் வந்து இவ்வளோ நாளும் த பெரம்பலூர்ல இருந்து இயங்கிக்கிட்டு இருந்த நாரதர் மீடியா ஸ்டுடியோ வந்து அப்படியே சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ணி வந்து வந்துட்டார். இப்போ சென்னையில் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவருக்கு வந்து நிதி உத நிதி இது வந்து அவரால் போதுமான அளவில் இல்லை அவருக்கு. ஏன்னா நம்ம தேசியவாதி எல்லாம் பெரும்பாலும் அப்படி தானே இருக்கும். அதனால் யாராவது உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை தம்பிக்கு பண்ணுங்க. ஏன்னா அவர் வந்து ரெண்டு கேமரா வேணும், ஒரு கேமரா தான் வச்சுருக்காரு. மைக்கு கொஞ்சம் நல்ல மைக்கு வேணும். அவர் இருக்கிறது ரொம்ப சாதாரணமான மைக்கு தான் வச்சுருக்காரு. ஏன்னா ஒரு ப்ரொஃபஷ்னல் ஸ்டுடியோவாக இருந்தால் தான் நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா காம்படிட்டர் நம்ம வந்து திக திமுக கும்பல் கூட நம்ம போட்டி போட போகிறோம். அவங்க எல்லாமே அவங்களுக்கு நிதி எங்கெல்லாமோ இருந்து வருது. அதனால பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து அப்படி கிடையாது, எதுவுமே கிடையாது இவருக்கு. அதனால உங்களால் முடிஞ்ச நீங்கள் நிதி உதவியாக பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணி பேக்ரவுண்ட்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணி வச்சிருக்கு. இப்போ நான் வந்து பேசுகிறது எங்கள் வீட்டிலேருந்து பேசுகிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் உள்ள ஒரு பெட்ரூமை ஸ்டுடியோவை மாற்றி வச்சிருக்க. நானே பேக்ரவுண்டு எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. அவர் ஸ்டுடியோக்குள்ளே இருந்து பேசுகிறாரு, பார்த்துருங்க. அவர் வீட்டில் இருந்து பேசுகிற மாதிரி இருக்கும், நான் ஸ்டுடியோக்குள்ளே இருந்து பேசுகிற மாதிரி இருக்கும். இதான் உண்மையான நிலவரம். அந்த கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கு தங்களால் இயன்ற உதவியை பண்ணுங்க. கொஞ்சம் எடிட்டிங் இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அதிகப்படுத்தி கொஞ்சம் ஒன்று ரெண்டு பேர் எடிட்டர்லாம் அதிகமாக வச்சு வேலையெல்லாம் செய்தாருன்னா, இன்னும் கொஞ்சம் வேற வேலை ஒரு ரிப்போர்ட்டர் மாதிரியெல்லாம் வச்சு பண்ணாருன்னா, நிறைய கருத்துக்கிறதெல்லாம் கேட்டு போட்டால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி அவர் பயணப்படுறதுக்காக இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் எதிர்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் தங் தங்களால் முடிந்த நிதி உதவியை நீங்கள் அவருக்கு பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு சின்ன கோரிக்கை. அவருடைய நம்பர் வந்து ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எல்லாம் ஒரே நம்பர் தான். எட்டு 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 மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது ஜீரோ எட்டு எட்டு, triple eight three nine two nine zero double eight. இதான் அவருடைய ஃபோன்பே நம்பர், இதான் அவருடைய ஜிபே நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களால் முடிந்த நிதி உதவியை நீங்கள் அவருக்கு கட்டாயம் பண்ணணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. இப்போ வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்துல எந்த மாதிரியான கூட்டணி வந்து அமையும்னு நீங்க பாக்குறீங்க? ஏன்னா இப்போ இப்போ ஆரம்பிச்ச விஜய் கூட வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறாரு. நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இந்த இடத்துல அந்த கட்சி, அதாவது ஜோசப் விஜய் அவர்களுடைய அந்த தவக்க கட்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தவக்க கட்சியினுடைய ரெண்டாவது தலைவராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதாவது இதில் நான் பார்த்த விஷயம் என்னென்னா, இந்த கூட்டணி அப்படி அமையும் இதெல்லாம் விட வேறு ஒரு விஷயத்தை எனக்கு மண்டையில் சுருன்னு குத்துற மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அதிமுகவினுடைய தலைவியாக இருந்த போது இந்த மாதிரி ஒரு இது வந்திருக்கு வந்திருக்கா எப்போவாவது நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? அதிமுக கூட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் யாராவது சொல்லியிருக்காங்களா? அதிமுக ஜெயலலிதா வந்து ஒத்துக்கலை அப்படின்னா வேற வழி இல்லாமல் அப்படியே அந்த பக்கமாக இல்லாமல் இந்த பக்கமாக இல்லாமல் தெருவில் நின்று கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக இதெல்லாம் ஒரு ரெண்டுக்கும் இடையிலெல்லாம் நின்றுருக்காங்க. அப்படிலாம் வந்திருக்கே ஒழிய அதிமுகவில் கூட்டணி வைக்கிறதுக்காக பாஜக உட்பட ஏங்கிய காலம் தானே இருந்து, எப்படியாவது எங்களை சேர்த்துக்கிட்டோம், ஒன்று ரெண்டு சீட்டு தந்தாலும் போதும், நாங்கள் உங்கள் கூட்டணியில் இருப்போம், உங்கள் கூட்டணி வெற்றி கூட்டணி, ஜெயலலிதா தலைமையிலான கூட்டணியில் இருக்கணும், இப்படித்தானே ஆசைப்பட்டாங்க. பெரிய தேசிய கட்சிகளே இப்படித்தானே ஆசைப்பட்டுச்சு, சின்ன சிறு கட்சிகளெல்லாம் அப்படித்தானே ஆசைப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு நேற்றுக்கு பிறஞ்ச மழையில இன்னைக்கு முறை முளைச்ச கோரை தான் வந்து தவக்க கட்சி. அந்த தவக்க கட்சி உங்களை சொல்லுது, நான் உங்க கூட கூட்டணி வைக்க மாட்டேன் ஐயா அப்படின்ட்டு. எவ்வளவு அசிங்கம் பாருங்க. எடப்பாடி பழனிசாமியினால அதிமுகங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு வந்திருக்க ஒரு பெரிய இழிவுன்னு நான் சொல்லுவேன், மிகப்பெரிய சரிவுன்னு நான் சொல்லுவேன். உண்மை அது என்னுடைய பார்வை தான், உண்மையாக தானே. மதிக்க அதாவது தேர்தல் நேரம் நெருங்கும் போது பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ கை நடக்கலை, இல்லைன்னா பேச்சுவார்த்தை நடத்தாம கூட விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போனா அது வேற விதம். ஸ்ட்ரைட்டா டிக்ளேர் பண்றாங்க பாருங்க. இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு தேர்தலுக்கு, ஆனா இப்பவுமே சொல்றாங்க பாருங்க, அதிமுக கூட எல்லாம் நாங்க வந்து எடப்பாடி கூட எல்லாம் நாங்க கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்றாங்க பாருங்க. அப்ப அந்த அதிமுகங்கிற அந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இன்றைய அந்த அதிமுக அந்த ஒரு பிரிவு தான் அது. அந்த அணிக்கு வந்து எந்த அளவுக்கு அது மிக மோசமான நிலைமையில சரிவை நோக்கி போயிட்டு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல நான் அப்படிதான் அதை பார்த்தேன். அதனால அது அந்த கட்சியினுடைய சரிவு. அதுல என்னுடைய எனக்கு தெரிஞ்ச வகையில இவர் வந்து அந்த இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி, அதாவது வந்து நம்ம வந்து திமுகவை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணணும், பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணணும், மற்ற கட்சிகளை நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் அவர் சொல்லியிருந்தார். இப்போ சமீபத்தில் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் சொல்லியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் அது எதுக்கு சொன்னார்? நம்ம வந்து ஒருவேளை நமக்கு வந்து இந்த விஜய், அந்த ஜோசப் விஜயனுடைய கட்சி, அந்த தவக கட்சி கூட நம்ம ஒரு கூட்டணி வைக்க ஒருவேளை வாய்ப்பு வரலாம் அப்படின்னு சொல்லி இவர் எதிர்பார்த்துட்டு இருந்தார். அவங்க அதுதான் நடையும் பிடிச்சி கதவையும் சாத்திட்டு போயிட்டாங்க. இதை மாதிரி ஒரு அசிங்கம் கேவலம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இனிமே நடக்க போறதில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இது மிகப்பெரிய ஒரு அவமானம் என்னை பொறுத்தவரை. அதிமுகவுக்கு மிகப்பெரிய அவமானம், அதிமுக தொண்டர்களுக்கே இது பெரிய அவமானம் தான். அந்த கட்சி எப்படிப்பட்ட ஆலமரம், தனியா நின்று வெற்றி பெற்ற கட்சி அது. கருணாநிதி ஊர்ல உள்ள கட்சியெல்லாம் கூட்டணி வச்சிருந்த நேரத்துல சிங்க மாதிரி சிங்க பெண்ணாக தனியாக நின்று மக்களோடு தான் கூட்டணின்னு சொல்லி இறங்கின கட்சி இன்னைக்கு எப்படி தேஞ்சு கட்டரம்பா ஆகி போய் தெருவும் திண்ணமே நடந்துட்டு பாருங்க. சரி, இந்த இடத்துல ஒரு நமக்கு உள்ள ஒரு பார்வை ஒரு சின்ன இதுதான், அதை யாரும் கேட்க போறது இல்லை, அதனால நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, இந்த கட்சி இன்றைய நிலைமையில இப்போ வந்து பழைய இது இல்லை, பாதிக்கு கீழே இறங்கிட்டாங்க. இறங்கிட்டு தேஞ்சிக்க தேஞ்சிட்டு இன்றைய சூழ்நிலையில இப்ப இருக்கக்கூடிய நிலைமையிலேயாவது அதை காப்பாற்றணும்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் அதை முடியும். அவரால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஏன்னா அவரு கையில தான் அந்த அதிகாரம் இருக்கு. அவரு கொஞ்சம் கீழே இறங்கி வந்து இப்போ போன வாரம் போனார், போன வரல ரெண்டு நாளைக்கு முன்னாடி கன்னியாகுமரிக்கு வந்தார். ஒரு கல்யாணத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்ட போது அங்கே வந்து கட்சியில இருந்து கட்சியினுடைய ஒரு முக்கிய ரெண்டாம் கட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான தலைவர் தான் எங்கள் தொகுதி எம்எல்ஏ திரு தளவாய் சுந்தரம் அவர்கள். அவரை வந்து அவரும் அதே கல்யாணத்துக்கு வந்திருந்தார். அவர்கிட்ட அப்போ பேசி அவங்க வந்து என்ன அது முன்னாடியே பேசிட்டாங்க. பேசி அந்த கட்சிக்குள்ளே மறுபடியும் சேர்க்கறதுக்குள்ள வேலையெல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு அவரை வந்து நேற்றுக்கு உள்ள இதில் உடனே அறிவிச்சிட்டாங்க. அறிவித்து அவருக்கு கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் பதவி அவருக்கு கையில் கொடுத்து பழையபடி அவரை வந்து உள்ள க வச்சுக்கிட்டாங்க. அவரை வெளியே தள்ளுனது வந்து என்ன நோக்கத்தில் தள்ளுனாங்கிறது தெரியாது. ஆனால் அது செய்தது தப்புங்கிறத உணர்ந்து அவரை வந்து உள்ளே சேர்த்துக்கிட்டாரு திரு எடப்பாடி பழனிசாமி. வரவேற்கக்கூடிய விஷயம், அந்த கட்சிக்கு அது நல்லது. இல்லைன்னா கண்டிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிச்சம் மீதி இருக்கிறதும் இல்லாமல் போயிடும். அதை கிள அந்த ஒரு எம்எல்ஏ தான் இருக்குது, அதுவும் கூட வருங்காலத்தில் அந்த தொகுதியும் இல்லாமல் போயிடும். அது அதுதான் ஒரிஜினல் நிலவரம். அவர் இருந்தால் கூட பாஜக கூட கூட்டணி இல்லைன்னா அது வருமாங்கிறது கேள்விக்குறி. இருந்தாலும் அந்த அந்த மனிதர் ஒரு நல்ல மனிதர் தான். அவரை வந்து இவங்க பழையபடியும் அந்த செய்தது தப்புன்னு உணர்ந்து, அந்த வார்த்தையை தான் நான் சொல்கிறேன், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் செய்தது தவறு, இதை நம்ம செய்திருக்க கூடாது அப்படிங்கிறத உணர்ந்து அவரை வந்து மறுபடியும் கட்சியில் சேர்த்தது மாதிரியே இவருக்கு முதலமைச்சராக இருக்கிறதுக்கு வாய்ப்பை வழங்கிய விட்டு கொடுத்த அந்த சசிகலா இருக்காங்கல்ல, அவங்களையும் இதே மாதிரி சந்திச்சு பேசி அவங்களையும் கட்சிக்குள்ளால கொண்டு வந்து, டிடிவி தினகரன் அவர்களையும் கட்சிக்குள்ளால கொண்டு வந்து, ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் கட்சிக்குள்ள கொண்டு வந்து பேசினா நடக்காதது எதுவுமே கிடையாது சார். இவர் மனிதர் கொஞ்சம் கீழே இறங்கி போனாலே போதும். இவர் இவருடைய இதுல எனக்கு இந்த இந்த இதில் நான் இருப்பேன், பொதுச் செயலாளராக நான் இருப்பேன், நீங்க இதுல இருங்க, நீங்க இதுல இருங்க, நீங்க இதுல இருங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் நல்லதாக அமைய போகுது. அப்ப இந்த அளவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அளவுல அந்த அதிமுகங்கிற கட்சி வந்து காப்பாற்றப்படும். அதுக்கு மேல தேய்மானம் இல்லாத அளவுக்கு குறைந்தபட்சம் அது காப்பாற்றப்படும். இதை அவர் முத செய்துட்டு அப்புறம் பாஜக கூட கூட்டணி வச்சாருன்னா திமுக அணியை கண்டிப்பா காலி பண்ணிடலாம். சுத்தமா வாஸ் அவுட் ஆயிரும். ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியாத அளவுக்கு தொண்ணூத்தி ரெண்டுல செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது நடந்துச்சுல, அது மாதிரியான ஒரு முடிவு கூட திமுகவுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவ்வளவு அதிருப்தி அவங்க நாளுக்கு நாள் சம்பாதிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து இவர் செய்ய வேண்டியது கீழே இறங்கி போனோம். ஆனா இந்த மனிதர் இறங்குவாராங்கிறது எனக்கு தெரியாது. இறங்கி போனார்னா அவருக்கு நல்லது. கொங்கு மண்டலத்துல ஒரு அறுபத்தி நாலு எம்எல்ஏ மறுபடியும் எங்களுக்கு கிடைச்சிருன்னு சொல்ல முடியும். அறுபதோ அறுபதுக்கு மேலே எம்எல்ஏ இருக்குன்னு சொல்ல முடியும். அவங்க ஓபிஎஸ் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது எம்எல்ஏ வர்றதுக்கு வாய்ப்பை உருவாக்க முடியும். அப்படியெல்லாம் கொண்டு வந்தால் அதிமுக மறுபடியும் ஒரு எழும்பக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வர முடியும். இதெல்லாம் அவர் செய்யணும் அப்படின்னா முதல் அதிமுகவை ஒன்று சேர்க்கணுங்கிறத என்னுடைய இது. அதை அவர் செய்தாருன்னா அப்புறம் பாஜக கூட கூட்டணி வைக்கணும். இல்லாமல் இருந்தாலும் ஒன்றும் பெருசாக அது ஜொலிக்க முடியாது. நாலஞ்சு இடத்துல வெற்றி பெறதே பெரிய இதாக தான் இருக்கும். இதெல்லாம் ஒருங்கிணைச்சு பழையபடி அண்ணா பாஜக கூட கூட்டணி வச்சு அதுலேயும் சில இதை விட்டு கொடுத்து போய் பண்ணுனாங்க அப்படின்னா உண்மையிலே வந்து திமுக அணியை வந்து காலி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப நான் சொன்ன விஷயத்தை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியல. கண்டிப்பாக அது ஏற்றுக்க மாதிரி வாய்ப்பு இல்லை. இன்னொரு கருத்தும் எனக்கு பார்வை இருக்கு. ஒருவேளை அப்படி வந்து இந்த அதிமுகங்கிற இந்த கட்சியும் பாஜகவும் கூட்டணி வச்சா லாபம் யாருக்குன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு லாபம், மிகப்பெரிய லாபம் அவருக்கு தான் கிடைக்கும். ஏன்னா பழையபடியும் வந்து ஒரு வலுவான ஒரு நிறைய எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஒரு கட்சிங்கன்னு ஆயிடும். கூட்டணி மந்திரி சபை வாய்ப்பு நிறைய. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது கூட்டணி மந்திரி சபையில இவங்களும் முக்கியமான பங்கு எடுக்க முடியும். என்ன வேணாலும் இருக்கலாம், முதலமைச்சராக கூட இருக்கலாம். நம்ம கையில இது கிடையாது. அதிகமான எம்எல்ஏ இருந்தால் அவங்களுக்கு தான் முதலமைச்சர் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது அது கூட சாத்தியப்படுறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை உருவாக்கும் அது. அப்போ எம் எம்எல்ஏயோ இந்த முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ எது வேணாலும் நடக்கலாம். அப்போ எதுவாக இருந்தாலும் அவருக்கு லாபம் தான். அது எதிர்காலத்துக்கு அரசியல் பயணத்துக்கு அது கை கொடுக்கும். இதை மாதிரி அவங்க இறங்கி வரும் பட்சத்தில் பாஜக தரப்புல இறங்கி தான் வருவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாஜகவில் இப்போ எந்த எந்த கட்சிகள்லாம் இப்போ பா பாமக இருக்கு, அதே மாதிரி ஜி கே வாசன் அவர்களுடைய தமாக இருக்கு, அதே மாதிரி ஒரு ஜான் பாண்டியன் அவர்களுடைய கட்சி இருக்கு. இதை மாதிரி அவங்க கணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு குறிப்பிட்ட சீட்டு மொத்தத்தில் இவ்வளோ பாதி நீங்கள் எடுத்துடுங்க, பாதியை நாங்கள் எங்கள் கூட இருக்கக்கூடிய தேமுதிக மற்ற கட்சிகளுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம், எப்படி வேணாலும் பேசலாம். அதை அவங்க உட்கார்ந்து பேசினா முடிவாயிரும். இதை செய்தாங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஒருவேளை இப்படி செய்யாத பட்சத்தில் பாஜக அணி தான் அடுத்த பெரிய லெவலில் இருக்க போகுது, வரப்போகுது. அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் கட்சி வளரப்போகுது. ஏற்கனவே பதினொன்றரை சதவீதத்துக்கு அது போயிட்டு அதிமுக பத்து இருபது சதவீதத்துக்கு தேய்மானம் ஆகி கீழே வந்து நிற்கிது.
அடுத்த எலெக்ஷன்ல வரும்போது கண்டிப்பா இருபத்தி மூணு இருபத்தி நாலு சதவீதத்துக்கு பாஜக தனியாவே அந்த ஓட்டு வங்கியை உருவாக்கும் அப்படிங்கிறதான் இன்றைய சூழ்நிலை. அண்ணாமலை வந்து இன்னும் ஒரு வருஷமா இன்னும் கடுமையா போராட போறாரு. அது கண்டிப்பா இந்த கடந்த காலத்துல கிடைச்ச என் மண் என் மக்கள் யாத்திரையின் மூலமா கிடைச்ச அனுபவத்தை விட இனிமே பண்ணக்கூடிய யாத்திரை வந்து யாத்திரையோ இல்லைன்னா பயணமோ எது இருந்தாலும் சரி, அது அவரு கிராமம் தோறும் போற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. என்ன மாதிரியா போக போறாருன்னு தெரியாது, செயல் திட்டம் என்னன்னு நமக்கே தெரியாது. அதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பா பாஜக இன்னும் பெரிய லெவலுக்கு தான் போகுமே ஒழிய, ஏன்னா ஏறுமுகத்தில் இருக்கிற வளர்ச்சியில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக மட்டும்தான். நிச்சயமாக அது ஒரு பெரிய அளவுல பாஜகவுக்கு ஓட்டு வங்கி கூடும். தமாக இன்னும் வேற எந்த கட்சி வரப்போகுதுன்னு தெரியாது. தேமுதிக அநேகமாக அந்த பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாஜக அணியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிமுக இன்னும் தேவைக்கும் போது அதிமுகனுடைய நிறைய தொண்டர்கள் ஏற்கனவே பாஜக பக்கம் போயிட்டாங்க, அண்ணாமலை பக்கம் நகர்ந்துட்டாங்க. மிச்சம் மீறி இருக்கவங்களும் அங்க நகர்றதுக்கு வாய்ப்பு. தனியா நின்னாங்கன்னா கூட்டணி அப்படி இல்லாம போச்சுதுன்னா அங்க நகர்றதுக்கு வாய்ப்பு. அப்படி நகரும் பட்சத்துல அண்ணா அண்ணா அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில ஆட்சி அமையும் போது திரு எடப்பாடி பழனிசாமி அதுக்கு வெளியே நின்னார்னா ஒண்ணுமே இல்லாம போயிருவார். ரெண்டு மூணு சீட்ல கூட அவங்க வெற்றி பெற முடியுமாங்கிறது கேள்விக்குறியாக ஆகிவிடும். இந்த மாதிரி யோசித்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவெடுத்தால் அவருக்கு நல்லது. அவர் இந்த மாதிரி முடிவெடுக்காம தனியா நின்று தான் நம்ம வந்து தேர்தலை சந்திக்க போறோம்னு முடிவெடுத்தார்னா பாஜகவுக்கு நல்லது, திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு நல்லதுங்கிறது என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.